gangaiamman யாரு, கங்கை அம்மனை எப்படி வழிபடணும், vembuliamman எப்படி வழிபடணும், இந்த மாதிரி எல்லாம் முடியும்னு யோசிப்பாருன்னா, டேய் நீ இதுதான்டா வந்திருக்கிற, உன் பிரச்சனை இதுதான். உங்க குழந்தைங்களுக்கு இறைவன் யாரு, எங்க இருக்கிறாரு, சாமி வந்து இப்படி பண்ணாது, காவு கேட்காது, இப்படி எல்லாம் நான் வந்து என்னோட சின்ன வயசுல அது நம்மளுக்கு சொல்லி தரத்துக்கு ஆள் இல்லை. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தம்பி
இது என்ன பொருள்?
நம்ம வீட்டுல கூட சொல்லுவாங்க, டேய் வடக்கு தலைச்சு படுக்காரேன்னு. ஈஸ்வர சேவை நாங்க செய்யறதா இருந்தா ஈஸ்வர சேவை, பிராண பிரதிஷ்டைன்னு நீங்க சொல்றாங்க. நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லி தரல. இங்கே வருகை தந்திருக்கும் அருமை அண்ணன் ஆறுமுகம் அண்ணா அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கும் எனது பாசமிகு மதிப்புக்குரிய நந்தம்பாக்கம் முன்னாள் தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்களை மேடை அழைக்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற என்னுடன் ஆரம்பத்திலிருந்து பணியாற்றிய எனது அருமை சகோதரர் திரு வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் நிர்வாகர் அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உடனிருந்து பணியாற்றிய அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நண்பர்களே, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை. பொருள் கண்ணுக்கு தெரியும், அருள் கண்ணுக்கு தெரியாது. எப்படி இந்த தேகம் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிகிறதோ அதே மாதிரி இந்த பொருள் கண்ணுக்கு தெரியும், அருள் கண்ணுக்கு தெரியாது. அருள் வந்து நம்ம ஜீவனோடு சேர்ந்தது. உலகத்திலே நம் tamil இந்தியாவிலே நிறைய மதங்கள் இருக்கிறது. இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், புத்த மதம், ஜைன மதம் என்று இருக்கிறது. இவ்வளோ மதங்கள் இருந்தாலும் வழிபாடு என்பது இரண்டு தான். ஒன்று அக வழிபாடு, ஒன்று புற வழிபாடு. புற வழிபாடு என்பது இந்த அண்டத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவனை நாம் வழிபடுவது புற வழிபாடு. அக வழிபாடு என்பது நம் உள்ளத்தில் இருக்கிற, நம் உடம்பில் இருக்கிற இறைவனை வழிபடுவது. எங்கும் எதிலும் நீக்கமற நிறைந்திருப்பது சிவம். அந்த சிவம் இல்லைன்னா எல்லாம் சவம். அந்த சிவம் நம் தேகத்திலிருந்து எப்படி செயல்படுகிறது என்பதை காட்டிக் கொடுத்தவர் தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். இப்பொழுது நாம் சிவம் இருக்கிற இடத்துல நம்ம அண்டத்தில் எங்கே சொல்வோம் என்றால், இமயமலையிலே கைலாயத்திலே இறைவன் இருக்கிறார், சிவன் இருக்கிறார் என்று சொல்வோம். அதே மாதிரி நம்ம தேகத்திலே நம்ம சிவனுடைய இருப்பிடம் நிறைய பேருக்கு தெரியாது.
நம் தேகத்திலே இறைவன் சிவனுடைய இருப்பிடம் இரு இமயத்தின் மையத்தில் தான் நம்முடைய சிவனுடைய இருப்பிடம், அதாவது நம்முடைய நெற்றி. அதனால அந்த நெற்றியிலெல்லாம் நம்ம வந்து விபூதி வைப்பதும் குங்குமம் வைப்பதும், அதனால தான் அந்த காரணத்தை கொண்டு தான் நாம் அந்த இடத்துல வைக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லாம் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாரும் நாங்கள் கொட்டை கட்டவில்லை, விபூதி வைக்கவில்லை, குங்குமம் வைக்கவில்லை. காரணம், நாங்களும் இறைவனை வழிபடுகிறோம், அந்த சிவத்தை வழிபடுகிறோம். எப்படி என்றால், நீங்கள் புறத்திலே வந்து விபூதியும் குங்குமம் வைத்து அந்த இறை உணர்வை நாம் தூண்டுவதற்கு அதை பயன்படுத்துகிறோம். அது மாதிரி நாங்கள் உள்ளுக்குள்ளே அந்த இறை வழிபாடை, அந்த உணர்வை நாம் உள்ளுக்குள்ளே அந்த உணர்வை வைத்து அந்த இறைவனை வழிபடுவதால் நாங்கள் வந்து புறத்தில் வந்து நாங்கள் அதை வைப்பதில்லை. ஆகையால் இறைவன் அதை எப்படி வழிபடுவது என்று காட்டி கொடுத்தவர் தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். இப்போது இங்கே இவர் வந்து இப்போ நாங்கள் பேசுவது யோக மார்க்கம். இதே பக்தி மார்க்கம் வந்தால் மக்கள் நிறைய பேர் கூடியிருப்பார்கள். இது வந்து மைனாரிட்டி தான். இது வந்து எல்லாராலையும் வர முடியாது. சாதனை ஒன்றில்லாமல் சாதிப்பார் உலகில் இல்லை. இவை நான்கும் அறிந்தவருக்கு அறிவுண்டாகும். நூதன விவேகியின் உள்ளம் நுழையாது. அப்படி நுழையுமானால் போன ஜென்மம் கோடி புனிதனா புருட ஜென்மம் என்று. இது எல்லாராலையும் இந்த வித்தையை வந்து வாங்க முடியாது, கேட்க முடியாது, அனுபவிக்க முடியாது. இதை அனுபவிக்கணும்னா அவன் போன ஜென்மத்தில் ரொம்ப கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும். அது மாதிரி அப்போ இவர் வந்து இந்த யோக மார்க்க கூட்டத்தெல்லாம் நாங்கள் ஆசிரமத்திலையும் ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்திலையும் முக்கியமான எங்கள் சபையை சேர்ந்தவங்களுக்கு தான் நோட்டீஸ் கொடுத்து வைப்போம். அது சார்ந்து அது விருப்பம் இல்லாதவங்க. இவர் வந்து இன்னைக்கு பப்ளிக்கில் கொஞ்சம் வச்சிருக்காரு. நான் கூட பரவாயில்லை, பப்ளிக்கில் இருக்கும்போது வைக்கும்போது கொஞ்சம் மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க, அது மாதிரி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்களுக்கு நாட்டம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இது எல்லாராலையும் வர முடியாது. அதை சொல்ற மனிதர் இறைவனை வந்து ஔவையார் சொல்லுவாங்க, மனிதன் வந்து எல்லா இறைவன் வந்து எல்லா ஜீவராசியும் படைச்சிருக்கான். அதில் நம்மளும் ஒரு ஜீவராசி தான். அரிதரிது அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. நம்ம உலகத்திலே வந்து நம்ம எல்லா ஜீவராசியும் ஆடு மாடு எல்லாம் இருக்கு. ஆனால் நம்ம வந்து மனிதனாக பிறக்கிறதுக்கு ரொம்ப பெரிய புண்ணியம் செஞ்சோம். அதான் அரிதுன்றாரு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்போ எவ்வளோ ஜீவராசியிலே நம்ம வந்து உயர்ந்த ராசியா மனிதனாக பிறந்திருக்கோம். சரி, மனிதனாக பிறந்தா மட்டும் நம்ம பெருசாக நினைக்கிறோமா அப்படி சொல்றாரு. மானிடராய் பிறந்தினும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்றார். இந்த பிறவியில நம்ம பிறக்கும் போது எந்தவித அங்கவிதியும் இல்லாமல் பிறந்தோன்னா அதுல நம்ம ஒரு பெரும் புண்ணியம் செஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, கூன் குருடு செவிடு நீங்கி பிறந்தினும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானம் என்பது சுய அறிவு, கல்வி என்பது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவும் நமக்கு வந்துச்சுன்னா அதுவும் அதை விட நம்ம கொஞ்சம் பெரிய புண்ணியம் செஞ்சுக்கணும். நம்மளே தெரிஞ்சுக்கணும் நம்ம எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சோம். அதுக்கப்புறமா அதான் சொல்றாங்க, தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. ஞானம் வந்துச்சு, அறிவு வந்துச்சு. அதுக்கப்புறம் சொல்றாங்க கடைசியா, தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடும் வழி பிறந்தமே.
இப்போ இந்த மார்க்கம் அதுதான். இப்போ நாங்கள் செய்கிறது கடைசி தான். இந்த ஞானமும் கல்வியும் எல்லா இடத்துலையும் எல்லா மார்க்கத்துலையும் எல்லாமே வந்துடும். தானமும் தவமும்ன்றது கிடையாது. இந்த தானமும் தவமும் செஞ்சாதான் வானவர் நாடும் வழி திறந்துடுமே. அப்போ இந்த மொச்ச நிலையும் முக்தி நிலையும் தேவநிலை அடையணும்னா இந்த தானமும் தவமும் தான் கடைசி நிலை. அப்போது நம்ம எந்த நிலையில் இருக்கோம் இன்றைக்கி? ரொம்ப ஞானமும் கல்வியும் வந்திருக்குது. பக்தி மார்க்கத்தில் பொருளை தேடுறதா வந்தோம், அருளை தேடுறது நம்ம கிடையாது. புரியுதுங்களா? நம்ம அருளை தேடுறதுன்னா இப்போ தானமும் தவமும் செய்தார் இதுன்றார். இப்போது இன்றைக்கி நம்ம சீரடி சாய்பாபா நிறைய பேர் தெரியும். வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். ராகவேந்திரர் நீங்கள் தெரியும். இவர் வந்து சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து கேரளாவை சேர்ந்தவர் தான். ஆனால் இந்த மக்கள் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த ஞான மார்க்கத்தை அடையிறதுக்கு சீரடி சாய்பாபா வந்து அவர் பக்தி மார்க்கத்திலேயே அப்படியே போயிட்டனால ஜனங்களுக்கு வந்து அவர் வந்து ஒழுக்க வழிபாடு தான் கொடுக்கல. யார் கரிமீன் சாப்பிட்றவங்களாம் சாப்பிடலாம், இதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. தாராளமாக பக்தி மார்க்கத்தை சாமி கும்பிட்ற மாதிரி போய் சீரடி சாய்பாபா போய் மக்கள் வந்து நிறைய பேர் நீ வழிபட ஆரம்பிச்சு. உலகம் ஃபுல்லாக எங்கே ஊருக்கு ஊர் பிள்ளையார் கோயில் மாதிரி ஊருக்கு ஊர் சீரடி சாய்பாபா கோயில் வந்துருச்சு. அவருக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மக்கள் அவர் வழிபடுறாங்க குரு வழிபாடல. அத்தது ஸ்ரீ ராகவேந்தர் அவரும் நீ வழிபடுறாங்க. நீ சன்மார்க்க சங்கத்தில் விட கொஞ்சம் கம்மி தான். ஏன்னு கேட்டினா அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து புலால் சொல்லக்கூடாது, மாமிசம் சொல்லக்கூடாதுன்னு அவர் கட்டுப்பாடு வைக்கிறார். அதில் கூட கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் அதில் ஒதுங்குறாங்க. இப்போ எங்கள் சாமி என்ன சொல்கிறாருன்னா, இது சாதாரணமாக எல்லாராலையும் வர முடியாது. அவர் என்ன கேட்குறாரு, நீ கரிமீனும் சாப்பிடணும், 10 வித சட்டங்கள் சொல்கிற சாமி, அதெல்லாம் அந்த ஒழுங்குமுறையெல்லாம் நீ வந்து நாங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் கடைப்பிடிச்சாதான் நாங்கள் வந்து அந்த வித்தியை கொடுப்போம். இல்லைன்னா நாங்கள் அந்த வந்து எல்லாரையும் கேட்டோடனே ஐயா எங்களுக்கு குச்சிக்கிட்டு நீங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம். அவன் ஏன் நியமெல்லாம் கரெக்டாக இருக்கானா பார்த்து நீ எதுக்கு வந்துக்கிற ஏதுக்கு வந்துக்கிற நீ நினைக்கிற மாதிரிலாம் கேட்டு தான் அது மாதிரி தான். அது மாதிரி இந்த வித்தை இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு போட்டிருக்காரு, படம்லாம் போட்டு எல்லாம் போட்டு பேனர்லாம் வச்சிருக்காரு. இது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து இந்த வித்தியை கற்றுக்கணும்னு சொன்னால் ஒரு குருமார்கள் எங்கன்னா ஒரு மத்தடியில் எங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் உட்காந்துங்கன்னா, ஐயா நீங்கள் இந்த வழியில் இருக்கிறீங்க, எனக்கு வந்து இது சொல்லிக் கொடுக்க சொன்னால் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் அவர் பணிவிடெல்லாம் பண்ணி அவருக்கு மனம் பிடிச்சி இருந்தார் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப வழியாக வந்தது கிடையாது. இது மாதிரி தான் இந்த யோக மார்க்கம் அப்போ இருந்தது. இன்றைக்கு இவர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தான் வந்து இந்த 20ஆம் நூற்றாண்டில் வந்து இது வந்து யுக முடியும் நேரம், மோக உலகம் அதிகமாகி போச்சு, இதை வந்து மறைச்சி நம்ம இன்னும் அதிகமாக வச்சிருந்தா இந்த மக்களிடத்துல பரவாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த 20ஆம் நூற்றாண்டில் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு இந்த வித்தியை வந்து சொல்லி கொடுத்தார். அதில் வந்து சுவாமி சிவானந்த வள்ளல பெருமான் கூட வந்து ஜீவகாரண்யம் மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொன்னார். ஆனால் சாகா கல்வி தான் சொல்றார், மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கு சாகா கல்வி தான் அடையணுன்றார். ஆனால் அந்த சாகா கல்வியை வந்து அவர் எங்கேயுமே வந்து சொல்லிக் கொடுக்கல. அவங்க வந்து சாப்பாடு போடுறதோடு சரி, எங்கள் சாமி ஒண்டி தான் இந்த மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கு சாகா கல்வி என்ற இந்த சித்த வித்தியை சொல்லிக் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி சமாதி வைக்கணும்னு சொல்லிட்டு வழிமுறைன்னு சொல்லி இங்கே உட்காந்துருக்காரு. இங்கே நவநீத கிருஷ்ணன் ஐயா அவர்கள் பெரிய பாளையத்திலே 7 ஏக்கர் இடம், அங்கே வந்து அந்த ஏற்றத்துடைய அவர் தான் இன்றைக்கி அங்கே தலைவராக செயல்பட்டிருக்காரு. குறைஞ்சபட்சம் இந்த நியமத்தை கடைபிடிச்சி அவங்க வந்து ஒரு 60-70 பேருக்கு அங்கே சமாதி அங்கே வச்சுருக்கிறோம். தேக்கிற இடம் இருக்குது. பௌர்ணமியானா இங்கே மாதிரி 200, 300, 400, 500 பேர் கூடுவாங்க. விழாக்குன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க. இன்றைக்கி வந்து அங்கே பெரிய பாளையத்தில் தான் இன்றைக்கி சாமியுடைய பெரிய ஆசிரமம் அங்கே நடத்தின்னு இருக்காரு. அண்ணா நவநீத அண்ணா தான் அங்கே நடத்தின்னு இருக்காரு. அதெல்லாம் வந்து இது வந்து வர்றதுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வந்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறீங்க, வராதவங்களுக்கும் மைக்கில் தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம பக்தி மார்க்கத்தில் எடுத்துருக்கோம். அடுத்தது நம்ம யோக மார்க்கத்தில் இந்த மார்க்கத்தில் வரணும்னு சொல்லி என்னுடைய முறை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அப்போ அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம சாய்பாபாவுக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாய்பாபா வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா நீங்க போய் அவர்கிட்ட வேண்டிங்கன்னா இந்த இடாருன்னு கொடுத்துருவாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நீ அவருக்கு வந்து குடும்பம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவர் பாட்டு ரோட்ல போயிட்டாரு, கேட்டதெல்லாம் கொடுக்குற உடனே யார் கொடுக்குறாங்களோ அவங்க பின்னாடி தான் போவாங்க. இறைவன் தனக்குள்ள இருக்கிறன்றது இந்த ஜனங்களுக்கு புரியாமையே போயிடும். அதனால நீங்க எல்லாம் இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு. நேற்று நம்ம ஊர்ல இருந்து ஒரு பையன் வந்து என்னை பார்த்தான். அண்ணா நீ ஏன்னா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுற, அங்க ஒருத்தர் இருக்கிறாருண்ணா, நாங்க போய் ஏதாவது ஒன்று சொன்னா கண்ணை முடியும்னு யோசிப்பாருன்னா, டேய் நீ இதுதான்டா வந்திருக்கிற, உன் பிரச்சனை இதாண்டா அப்படி நீ சொல்லாண்டா அப்படின்னா. அது சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, அதுக்கு ஒரு பயிற்சி இது அதெல்லாம் பண்ணி நம்ம சொல்லலாம். அது நான் சொன்னேன்னா மறுபடியும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா என்னதான் தேடி வருவீங்க. நாளைக்கு உங்க குழந்தைங்களுக்கு இறைவன் யாரு, எங்க இருக்கிறாரு, ஏன் நம்ம இன்னைக்கு பாருங்க, நாங்கெல்லாம் என்னோட 10 வயசுலயே கோவிலுக்கு போகும்போது இது வந்து சாமி வந்து இப்படி பண்ணாது, காவு கேட்காது, இப்படிலாம் கோழி கடிச்சு சாப்பிடாது. ஏன்னா நம்ம vembuliamman கோயில்ல கூட எல்லாம் பார்ப்பீங்க, இது வந்து முறையே இல்லையே. இப்படியெல்லாம் நான் வந்து என்னோட சின்ன வயசுல இருந்து நான் யோசிச்சு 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 அப்புறமா தான் இறைவன் யாரு, இறையாற்றல் எது, வந்து கோழி சாப்பிட்டு போறதெல்லாம் யாரு, இறைவன் நம்ம அப்போ vembuliamman வந்து தவறா, koothalamman யாரு, gangaiamman யாரு, கங்கையம்மனை எப்படி வழிபடணும், வேம்புலியம்மனை எப்படி வழிபடணும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு வந்ததுனால என்னோட ஊர் மக்களும் இந்த நற்பலனை அடையணும் அப்படின்னு பார்த்தேன். என் தம்பி குழந்தைங்க என் தம்பி கோயிலுக்கு போக மாட்டான், என் தம்பி குழந்தைங்களும் கோயிலுக்கு போகாது, என் வீட்டு என் பசங்களும் கோவிலுக்கே போக மாட்டானுங்க. ஆனா என் பசங்களுக்கு கோவில்னா எது, இறைவன்னா யாரு, குரு யாருன்னு நான் சொல்லி கொடுத்ததால என் குழந்தைங்களை பத்தி நான் கவலைப்படலை. என் மனைவி குழந்தைங்களோட நாங்க இந்த மார்க்கத்துல இருக்கோம்.
ஆனா என் தம்பி பசங்களும் என் தம்பி நான் வந்து இந்த மார்க்கத்தை தெரிஞ்சவங்க. நாளைக்கு வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு, நம்மளோட பக்தி மார்க்கத்துல இருக்கிற விஷயங்களும் அதனால நம்ம ஏற்படுற நோயும் எப்படி தீரப்போகுதுன்னு நாளைக்கு நம்ம இங்க சொல்ல போறோம். அதோட சேர்ந்து தான் இந்த சமாச்சாரம். இது புரிஞ்சாதான் நமக்கு வந்து அது புரியும். vembuliamman யாரு, வேம்புலியம்மனை எப்படி வழிபடணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அது நம்மளுக்கு சொல்லி தரத்துக்கு ஆள் இல்லை. நான் வாழ்ந்த காலத்துல இப்படி சிலைலாம் இருக்காது. ஒரு நம்ம அம்மிக்கல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அம்மிக்கல்ல குமிச்சு வச்சு அங்க ஒரு சூளை வச்சிருப்பாங்க. எந்த கோவிலா இருந்தாலும், வைணவ கோயிலா இருந்தா அங்க வந்து கருடன் இருப்பாரு, சிவன் கோயிலா இருந்தா சூளம் இருக்கும். அப்போ வைணவ கோயில நாமம் போட்டு காட்டுவாங்க, சிவன் கோயில சூளம் வச்சு காட்டுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, சூலமும் நாமமும் ஒண்ணு. ஆனா அவங்க தான் ஒரு பக்கம் வடமா ஒரு பக்கம் தென்மான்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் சொல்லும் போது தான் ஒரு ஞாபகம் வந்திருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோட அர்த்தம் யாரு? யாராவது கொஞ்சம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? தயவு செஞ்சு ஏதாவது முயற்சி பண்ணுங்க. அறிவா அறியுங்க வா. எத்தனை வருஷமா மலைக்கு போற, சபரிமலைக்கு போறேன், இங்க வா, இங்க வா, இங்க வா. எல்லாத்துலயுமே ஒரு பாடம் இருக்கு. நானே பேசி நானே சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இங்க வா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தம்பி,
இது என்ன என்ன பொருள்?
பொருள்
நாட்டுடைய நம்ம ஊர் வடநாடு தென்னாடு இருக்குல்ல, அதால தென்னாடு நம்மளுடைய சிவன்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம வழிபடுறோம்.
Right, okay. இதை யார் யார் ஒத்துக்கிறீங்க? கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்க. குட். அதானே கரெக்டா சொன்னா? அதான் தப்பு. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னா சிவபெருமானை நம்ம தான் ஏத்துட்டு இருக்கோம். வெளிநாட்டுல எல்லாம் சிவபெருமானை யாரும் ஏத்துக்கல. ஆனா முன்னாடி இருந்தது. இப்ப அமெரிக்கால அங்கங்க சிவலிங்கம், சவுதியில ஒரு சிவலிங்கம், மின்சாரம் எப்படி கண்டுபிடி அப்படின்னு அற்புதமான விஷயமா இருக்கு. ஆனா அதுக்கும் இந்த வாக்கியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க எல்லாம் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, நமக்கு north east west north south ஒரு மேப் போட்டு காட்டுவாங்கல்ல. உதாரணத்துக்கு பாருங்க, இப்படி காட்டுவாங்க, பாத்திருக்கீங்களா? ரெண்டு கையை நீட்டுப்பாங்க. அவனுக்கு முன்னாடி கிழக்கு, தலைக்கு பின்னாடி மேற்கு, இல்ல வடக்கு தெற்குன்னு காட்டியிருப்பாங்க. நல்லா பாருங்க, இந்த காலத்துலதான் நமக்கு அந்த மேப் கிடைச்சது. முன்னாடி நம்ம முன்னோர்கள் எதை பார்த்து நேரத்தை கண்டுபிடிச்சாங்க? சூரியனை பார்த்து கண்டுபிடிச்சாங்க. சூரியன் உதிக்கிற இடம் கிழக்கு, மறைகிற இடம் மேற்கு தானே. சூரியன் எப்படி வடக்குன்னா சைட்லயா போகுது? சைட்லயா போகுது ஹரிசாமி? சைட்ல போகுது, மேல தானே போகுது. மேலே போயிட்டு மேல அப்படிதானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தலைக்கு உச்சிக்குள்ள வந்தா 12 மணி இப்படிதானே பார்த்துருக்கோம். அப்போ இதுல உள்ள ரகசியம் என்ன அப்படின்னா, தென்னாடுன்றது வந்து நமக்குள் இருக்கு. இந்த தென்னாட்டு சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினா நீ எந்த நாட்டுல இருந்தாலும் உனக்கு தென்னாட்டுல தான் சிவன் இருக்கும். அந்த சிவனை யோக மார்க்கங்களை பழகி, யோக மார்க்கங்களை பழகி நம்ம எல்லாரும் திருவிளையாடல் பாத்தீங்களா? திருவிளையாடல் ஏதோ ஒரு படத்துல பிள்ளையார் வந்து தலையெடுத்துறாரு இல்லையா சிவபெருமான். தலையெடுத்த உடனே அங்க என்ன சொல்றாங்க, விநாயகருக்கு வந்து தலையை வைக்கணும், வடக்கு பார்த்து யார் தலை வச்சிருக்காங்களோ அவங்களை வெட்டி கொண்டு வந்துருன்னு சொல்றாங்களா? சொன்னாங்களே, ஞாபகம் இருக்கா? படம் பார்த்திருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? வடக்கு பக்கம் தலை, நம்ம வீட்டுல கூட சொல்லுவாங்க, டேய் வடக்கு தலை வச்சு படுக்காரேன்னு. அதுல வந்து அவ்வளவு பெரிய அறிவியல் உண்மை இருக்குங்க. வடக்கு தலை வச்சு படுத்தா, அதை பத்தி அப்புறம் சொல்றேன், அது வந்து ஹையர் சப்ஜெக்ட், இன்னைக்கு தான் பேசிக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். அப்போ வடக்கு தலை வச்சு படுக்கிறதுல ஒரு உத்தமமான குணம் இருக்கு, ஒரு செயல் இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, அந்த பக்கம் இருக்கிற ஒரு யானை தலையை கொண்டு வந்து வச்சு இங்க பண்றாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது கதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு, அதுக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய அறிவியல் யோக மார்க்கம் இருக்கு. அப்போ தென்னாட்டில் இருக்கிற நம்மளோட சாதாரண தலை நம்ம செஞ்ச ஒரு தவறுனால அது வெட்டப்படுது. யார் வெட்டுறாரு? சிவபெருமான் வெட்டுறாரு. அப்போ சிவன் எங்க இருக்கிறாருன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து வெளியே தான் பார்த்துட்டு இருந்தோம். சிவபெருமான் ஈஸ்வர சேவை, நாங்க செய்யறதா இருந்தா ஈஸ்வர சேவை. இப்ப ஈஸ்வர சேவைன்னு சொன்னோடனே சிவன் கோயில்ல போயிட்டு பெருக்கிறது, அங்க சாப்பாடு கொடுக்கும்போது கூட நின்று ஹெல்ப் பண்றது, இப்ப அந்த சிவன் கோயில பண்றது, அது இல்லைங்க சிவன் சேவை. ஈஸ்வர சேவை என்பது நமக்குள் இருக்குது. அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது மக்கள் புரிஞ்சுக்கணும்னு சொன்னதால நம்ம சித்த பெருமக்கள் ஆலயத்தை உண்டு பண்ணி அங்க சில பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டைன்னு இன்னைக்கு சொல்றாங்க. இது வரைக்கும் ஜனங்களுக்கு பிராண பிரதிஷ்டைன்னா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு பிராண பிரதிஷ்டைனா என்னன்னு ஊர் ஃபுல்லா ஒரு சமீப காலத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுதானே கும்பாபிஷேகம் தான் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பிராண பிரதிஷ்டைன்னு என்ன கேள்விப்பட்டிருப்போமா? ஆனா அதாங்க உண்மையான வார்த்தை. நாங்க பிராண பிரதிஷ்டை தான் எங்களுக்கு கொடுத்த siddhavitthai, அதை தான் நாங்க பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதைத்தான் ஒரு கற்சிலைகள் வந்து உண்மையா அதுல வந்து பிறவி குணம் இருக்குங்க. அந்த பிறவி குணத்தை வந்து தூண்டி விட்டு அதை இன்னும் மெருகேற்றி மக்கள் நலம் பெற வேண்டி ஆலயத்தை உண்டு பண்ணாங்க. ஆனா நம்ம யாரும் ஆலயத்துக்கு போறதில்லை. ஆலயத்துக்கு போனா மட்டும்தான் கிவ் அண்ட் டேக் பாலிசிங்க. அங்க ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கு. அதாவது நீங்க இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க எல்லாமே வந்து படிக்கிற குழந்தைங்க, நம்ம படிக்கலனாலும் நம்ம குழந்தைங்களை கான்வென்ட்ல சேர்த்து படிச்சுட்டோம். அதனாலதான் குழந்தைங்க தேடுதல் என்ற நோக்கத்துல இன்னைக்கு கோவிலுக்கு போக மாட்டேங்குதுங்க. கோவில்ல அவ்வளவு அறிவியல் உண்மைகள் இருக்கு. முதல்ல பக்தி மார்க்கம், அதுக்கப்புறம் தான் ஞான மார்க்கம். இப்ப நான் பேசுறதெல்லாம் ஞானம். ஆனா இது தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாம போகுது.
ஏன்? ஏன்னா நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லி தரல, நம்ம அப்பா அம்மாவுக்கு அது தெரியாது. அதானே நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி கிட்ட கேள, கோயிலுக்கு போறோம்னா கோயிலுக்கு போவாங்க, இதான் வருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. கொஞ்சம் பொறுமை காத்து இன்னும் அங்கங்க கூடியிருக்கவங்க வந்தீங்கன்னா பேசுறதுக்கு சொல்றதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கணும், சொல்லுவோம். இதே மாதிரி இன்னைக்கு அண்ணன் நவநீத கிருஷ்ணன் இங்க வந்திருக்காரு. அவருக்கு 1.5 ஏக்கர்ல ஒரு பெரிய எங்களை மாதிரியான, நான் சின்னதா ஒரு 400-300 ஸ்கொயர் ஃபீட்ல பண்றத அங்க ஏக்கர் கணக்குல வச்சு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே ஒருத்தர் எங்களை மாதிரி ஒருத்தர் கொடுத்து மக்களுக்கு பண்ண சொல்லி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பௌர்ணமி அங்க தவம் தியானம் நடக்கும். அன்னதானத்துக்கு அவ்வளவு மக்கள் இருப்பாங்க. நான் விரும்பி கேட்டதுனால இங்க வந்திருக்காரு. உண்மையிலே சொல்றேன், இந்த விஷயங்கள் தெரியணும்னாலே ஒரு புண்ணியம் சொல்லியிருக்கோம். அண்ணன் சொன்னார் இல்லைங்களா, இந்த ஞானம் வந்து மக்கள் இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா இறைவனோட அருள் கிடைச்சிருக்கணும். இறைவனோட அருள் என்ன ஏதுன்னு நீங்க நாளையிலிருந்து உங்களுக்கு பார்க்க ஆரம்பிப்பீங்க. அண்ணா என்ன சொல்ல வர்றாருன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. அருமை அண்ணன் நவநீதன் மேடைக்கு.